சின்னத்திரை நடிகை ஆலியா மானசா தன்னுடன் நடித்த சக நடிகரான சஞ்சுவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ள நிலையில் சமீபத்தில் சஞ்சுவுடன் ஆலியாவுக்கு விவாகரத்து என்று ஒரு செய்தி இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதோடு இல்லாமல் ஆலியா மானசா பெயரில் எம்எல்எம் மோசடி நடந்து வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சமீபத்தில் மைவி3 என்ற எம்எல்எம் மோசடி பூதாரம் எடுத்த நிலையில் ஆலியா பெயரிலும் இவ்வாறு நடந்திருப்பதாக கூறப்பட்டது. அதாவது ஆலியா மானசா சமீபத்தில் கார், பங்களா என அடுத்தடுத்து வாங்கியிருந்தார். டிவி நிகழ்ச்சியில் ஒன்றில் கலந்து கொண்ட போது ஆலியா மானசா இவ்வாறு வசதியாக வாழ்வதற்கு எம்எல்எம் நிறுவனத்தில் முதலீடு செய்துதான் காரணம் என்று சொன்னதாக வதந்தியாக ஒரு வீடியோ பரவியுள்ளது. இதனால் பலர் அந்த எம்எல்எம் நிறுவனத்தில் முதலீடு செய்து வந்துள்ளனர். ஆலியாவுக்கு தெரிந்தவர்கள் நேரடியாக இதை பற்றி கேட்கும் போதுதான் அவருக்கு இந்த விஷயம் தெரிந்துள்ளது. மேலும் ஒரு வருடத்திற்கு முன்பாக டிவியில் நான் பேட்டி கொடுத்ததை தவறாக சித்தரித்து பதிவிட்டுள்ளதாக கூறியிருக்கிறார். இப்பொழுது வீடு மற்றும் பங்களா ஆகியவற்றிற்கு இஎம்ஐ டிவி நிகழ்ச்சிகள் மற்றும் சீரியல்களில் நடித்து கட்டி வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் ஆலியா பெயரில் நடக்கும் இந்த மோசடிக்கு சைபர் கிரைமில் புகார் கொடுத்திருக்கிறார். அதோடு சஞ்சீவுடன் விவாகரத்து என்ற வதந்திக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இருவரும் ஒன்றாக இருக்கும் ஷார்ட்ஸ் ஒன்றை தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.